சாத்தான்குளம் அருகே உள்ள மணிநகரில் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா நினைவு தினம் அனுசரிப்பு. தங்கத்தாரகை, புரட்சித் தலைவி அம்மா என அனைவராலும் அன்புடன் அழைக்கப்படும் மறைந்த முதல்வர் ஜெயலலிதாவின் நினைவு தினம் இன்று அனுசரிக்கப்படுகின்றது. இதனைப்போல் தூத்துக்குடி மாவட்டம் சாத்தான்குளம் ஒன்றியம் மணிநகர் மெயின் பஜாரில் இன்று முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் 8-வது ஆண்டு நினைவு தினம் அனுசரிக்கப்பட்டது. இதில் ஜெயலலிதாவின் உருவப்படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட எம்ஜிஆர் மன்ற இணைச் செயலாளர் கார்த்தீஸ்வரன் தலைமையில் நினைவு தினம் அனுசரிக்கப்பட்டது. மற்றும் கிளைக்கழக செயலாளர்கள் செந்தில்வேல், ஜெயக்குமார், வேல்பாண்டியன், ராஜகோபால், சிவலிங்கம், பாக்கியராஜ், மோகன்ராஜ், குமரன், பெருமாள், அப்துல் ரஹ்பு, காந்தி, சரவணன் மற்றும் அதிமுக நிர்வாகிகள், பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.